சிவாய நமக. இறைவனின் எண் குணங்கள், அதாவது எட்டு குணங்கள் என்னென்னு பார்க்கலாம். இறைவன் வந்த தன்வயம் உடைமை, இயற்கை உணர்வு உடையவன், முற்றுணர்வு உணர்வு உடையவன், தூய உடம்பினன், இயல்பாகவே பாசமின்மை, பேரருள் உடைமை, முடிவிலா ஆற்றல், வரம்பிலா இன்பம். இவைதான் இறைவனின் எட்டு குணங்களாகும். தன்வயம் உடைமை, அதாவது இறைவனுக்கு தன்னுடைய செயலில் குறைவற்ற சுதந்திரம் உடையவனாய் இருத்தல் தான் தன்வயம் உடைமை. இயற்கை உணர்வு, அதாவது பிறர் உதவியை வேண்டாது தானே அறியும் அறிவே இயற்கை அறிவு. முற்றுணர்வு, முக்காலத்தையும் ஒருங்கே அறிந்தவன். இறைவனது அறிவு இயற்கையாக விளங்குவதோடு எல்லாவற்றையும் எக்காலத்தும் ஒருங்கே உணர்தல். தூய உடம்புடைமை, அருளையே தன் உடம்பாக கொண்டவன். மலங்களிலிருந்து நீங்குவதாலேயே அவன் இயல்பாகவே பாசமின்மை. பேரருள் உடைமை, அறிவின் இயல்பு பிறரின் துன்பம் கண்டு இரங்குதல். இறைவன் பேரறிவு உடையவராவது ஆதலால் அவர் கருணை உடையவனாய் திகழ்கிறார். முடிவிலா ஆற்றல், அறிவு வேறு இச்சையும் செயலும் வேறு அல்ல. அறிவே இச்சையும் செயலுமாய் நிகழும். அம்முறையில் இறைவனது பேரறிவே எச்செயலையும் எக்காலத்தும் சலிப்பின்றி செய்ய வல்ல பேராற்றலாகும். வரம்பில்லா இன்பம், வரம்பில்லா இன்பம் என்பது எல்லையற்ற இன்பம். இவையே சிவபெருமானின் எண் குணங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.